இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தின் பின் இலங்கைக்கு காத்திருக்கும் நெருக்கடி. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவி வந்த போர் பதற்றம் தற்போது நிறைவுக்கு வரும் வகையில் ஓர் ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. யுத்த நிலைமையை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தாலும் ஆங்காங்கே வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக பாகிஸ்தான் இந்தியா மீதும் இந்தியா பாகிஸ்தான் மீதும் நேற்றைய தினம் குற்றம் சுமத்தியுள்ளன. இன்று அதிகாலை நிலநடுக்கத்தால் குலுங்கியது திபெத். திபெத்தில் இன்று அதிகாலை 2:41 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் கடும் அச்சமடைந்துள்ளனர். இது ரிக்டர் அளவில் 5.7 பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமிக்கு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. இதன்போது நில அதிர்வானது உணரப்பட்டது. இதனால் இதுவரை யாருக்கும் காயமோ அல்லது சேதமோ பதிவாகவில்லை. நுவரெலியா செல்லும் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. நுவரெலியாவில் நடைபெறும் அரச வெசாக் கொண்டாட்டத்திற்கு செல்லும் மக்கள் பொலித்தீன் உள்ளிட்ட மக்காத பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்குமாறு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டு மக்கள் தமது பொறுப்பை நிறைவேற்ற கூட்டாக தலையிட்டு பொருத்தமான இடங்களில் குப்பைகளை அகற்றவும் சுற்றுப்புற சூழலின் தூய்மையை பாதுகாக்கவும் உயர்ந்தபட்ச கவனம் செலுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு ஆரம்பமாகியுள்ள அரச வெசாக் விழாவுடன் இணைந்து விழாவில் பங்கேற்கும் மக்களின் வசதிகளை மேம்படுத்துவதற்கும் கழிவுகளை நிர்வகிப்பதற்கும் கிளீன் ஸ்ரீலங்கா சிறப்பு திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. நாட்டை உலுக்கிய கோர விபத்து. இறம்பொடை கெரண்டியெல்ல பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர். கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குழந்தையை காப்பாற்றிய தாயின் பாச போராட்டம் சமூக ஊடகங்களில் பரவி மக்களின் மனதை கலங்க வைத்துள்ளது. இந்த நிலையில் விபத்தில் தனது குழந்தையை பாதுகாத்து அன்பின் வலிமையை உலகுக்கு உணர்த்திய தாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கொத்மலை பேருந்து விபத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 22ஆக உயர்வடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மின் கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் முயற்சி. மின் கட்டணத்தை அதிகரிக்கும் முயற்சியை கைவிடுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். மேலும் எதிர்வரும் மின் பட்டியல் தொடக்கம் மின்சார கட்டணத்தை 25 தொடக்கம் 35% வீதம் வரையில் அதிகரிக்கும் செயற்பாடொன்றை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. பெண் ஊழியருக்கு பாலியல் தொல்லை. இங்கிலாந்து கடற்படையின் தலைமை தளபதி அட்மிரல் ஃபென்கி இவர் தனது அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் ஊழியரை பாலியல் பலாத்காரம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பான விசாரணை இராணுவ உயர்மட்ட அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்று வருகிறது.